Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம திருக்கழுக்குன்றம் வந்திருக்கோம். இந்த இடத்துல இரண்டு ஆலயங்கள் பார்க்குறோம். ஒன்று மலை மேலே இருக்குது, ஒன்று கீழே இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வேதகிரீஸ்வரர், மலை மேலே இருக்கக்கூடியவர். பக்தவச்சலேஸ்வரர் தாழக்கோவில் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ஆலயம் சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய பக்தவச்சலேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெறக்கூடிய சனி பிரதோஷம் தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த குளம் தான் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு பிறக்கக்கூடிய குளம் சொல்லுவாங்க. மார்க்கண்டேயர் பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறதுக்கு எதுவுமே பொருட்கள் இல்லை. அப்போ சிவபெருமான் இங்கிருந்து ஒரு சங்குகளை உருவாக்கினார். அதிலிருந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை இந்த குளத்தில் பார்த்திங்கன்னா சங்கு வெளியில் வரும். இந்த சங்கு தீர்த்தம் இல்லாமல் இந்த மலையை சுற்றி வரணும் பொழுது இந்திர தீர்த்தம், சம்பு தீர்த்தம், நந்தி தீர்த்தம், ருத்ர தீர்த்தம், வசிஷ்ட தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், மெய்ஞான தீர்த்தம், கௌஷிக தீர்த்தம், வருண தீர்த்தம், அகலிகை தீர்த்தம், பக்ஷி தீர்த்தம், இதை மாதிரி பன்னெண்டு தீர்த்தங்கள் பார்க்கக்கூடிய சிறப்பு அம்சம் கொண்ட ஆலயம்தான் இந்த திருக்கழுக்குன்றத்தில் நம்ம பார்க்கக்கூடிய சிவாலயம். ஸோ மலை மீது இருக்க ஆலயத்தை நம்ம தரிசிச்சுட்டு கீழே இருக்க ஆலயத்தில் இருக்க சனி பிரதோஷத்தை பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். திருக்கழுக்குன்றத்தில் இருக்க வேதகிரீஸ்வரர் திருக்கோவில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் ரொம்ப தொன்மையானது. திருக்கழுக்குன்றத்தில் திருமலை கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கல் மண்டபம். இது முதலாம் மகேந்திரவர்மன் பல்லவன் காலத்தில் ஆறுநூற்றி பத்து ஆறுநூற்றி நாற்பது அந்த காலகட்டத்தில் கட்டப்பட்டிருக்கு. அது இன்னுமே பார்த்திங்கன்னா ஒரு தொன்மையான ஆலயம்னே சொல்லலாம். ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த பல்லவர், சோழர், பாண்டியர், ராஷ்டிரகூடர் அப்படின்ட்டு மாற்றி மாற்றி நிறைய பேரோட கல்வெட்டு கிடைக்கிறதால படிப்படியாக ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா புனரமைப்பு பணி செய்திருக்காங்க அப்படின்றது உறுதிப்படுத்தப்பட்டு இருக்குது. இந்த ஆலயத்தை சுற்றி வரும்போது உள்ளுக்குள்ளேயே நம்ம ஒரு குளம் பார்ப்போம். அந்த குளம் பார்த்திங்கன்னா நந்தி தீர்த்தம்னு சொல்லுவாங்க. குளத்துக்கு பக்கத்தில் நல்ல பெரிய நந்தி ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த ஆலய சுவரில் அழகான அஷ்டபுஜ துர்க்கையனோட சிற்பமும் நம்ம பார்க்கலாம். வண்ணம் தீட்டி இருக்கிறது அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஸோ நம்ம பேசிகிட்டே கோவிலுக்குள்ளே வந்தாச்சு. இங்கே சிவனை தரிசிக்கிறதுக்கு வெளியில் பசுமாடு பார்த்திங்கன்னா அப்படியே நின்று பார்த்துட்டு இருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ கோமாதா நம்மளை வரவேற்கும் விதமாக வாசலில் நின்றுட்டு இருந்தது. கையில் வச்சுருந்த வாழைப்பழத்தை கொடுத்துட்டு நாங்கள் உள்ளே போக துவங்கிட்டோம். ஸோ அர்ச்சனைக்கு நம்ம உள்ளே கொடுக்குறதா இருந்தாலும் சரி, வெளியில் கோமாதா கொடுக்குறதா இருந்தாலும் சரி, எல்லாம் ஒன்று தானே அப்படின்ட்டு இங்கே பழத்தை கொடுத்துட்டு நாங்கள் உள்ளே சனி பிரதோஷத்துக்கான பாலாபிஷேகம் துவங்கியாச்சு. அதை பார்த்துட்டு சுவாமி வலம் வரும்போது கூடவே சுத்தம்னுட்டு நாங்கள் ரொம்பவே ஆவலாக இருந்தோம். உள்ளே போகும்பொழுதே கூட்டம் அலமோதி இருந்தது. சனி பிரதோஷமாச்சே, இந்த பிரதோஷம் தரிசிக்கிறோன்னும் போது ஐந்து ஆண்டுகள் பிரதோஷம் தரிசித்த பலன் கிடைக்கும். அதுக்காக தான் இன்றைக்கி இங்கே பக்தவச்சலேஸ்வரர் ஆலயத்தில் கூட்டம் ரொம்பவே அதிகமாக இருந்தது. இங்கேருந்து பார்க்கும்போதே சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய ஆரத்தி நல்லா தெரியுது. அது ஒரு சிறப்பு அம்சம். ஏன்னா உள்ளே இருக்க மூல கிரகத்தில் இருக்க சிவபெருமான் சிலை நல்ல உயரத்தில் இருக்குது. எந்த ஆலயத்துலையும் நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது இந்த அளவுக்கு தெரியாது. ஆனால் இந்த திருக்கழுக்குன்றத்தில் நம்ம வெளி கோபுரத்தாண்டிருந்து நின்று பார்க்கும் பொழுதே அங்கேருந்து ஆரத்தி காட்டுறது அவ்வளோ அருமையாக தெரியுது. எவ்வளோ மக்கள் வந்தாலும் உள்ளே இருக்கக்கூடிய அந்த பூஜை ஆரத்தி நல்லாவே தெரியுது. அதையும் பார்த்துட்டு நாங்கள் இப்போ கோவில் சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். இப்போ சிவபெருமானுக்கு அலங்காரங்கள் நடைபெறுது. அதுக்கப்புறம் தான் இந்த கோவிலை பார்த்திங்கன்னா சிவபெருமான் பார்வதி தாயார் வலம் வருவாங்க. அதுக்குள்ளே நம்ம கோவிலை சுற்றி பார்த்துட்டு வந்துடுவோம். மிகவும் தொன்மை வாய்ந்த இந்த ஆலயம் கருவறை பார்த்திங்கன்னா கஜ பிருஷ்ட அமைப்புன்னுவாங்க. நல்லா ரவுண்டாக இருக்கும், சதுரமாக இருக்காது. அதுக்காக தான் பார்க்குறதுக்கு நம்ம அந்த யானையோட பின்புறம் மாதிரி இருக்கும். அதுக்காக தான் கஜ பிருஷ்ட அமைப்புன்னு சொல்லுவாங்க. அதை தான் நம்ம மூல கிரகத்துக்கிட்ட இருக்க சுவாமியை சுற்றி வரும்போது உள் பிரகாரத்தில் பார்க்குறோம். கோயிலுக்கு வெளியில் பார்த்திங்கன்னா ஐந்து தேர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். சன்னதிக்கு எதிரில் உள்ள புகழ்வடைந்த அந்த சங்கு தீர்த்தம் நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. உள்ள நந்தி தீர்த்தமும் நம்ம சுற்றி வரும்போது பார்க்கலாம். சங்கு தீர்த்தத்தில் பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய அந்த சங்குகள் இந்த ஆலயத்தில் ரொம்பவே பத்திரமா வச்சுருக்காங்க. நூற்றி எட்டு சங்காபிஷேகம் சிவபெருமானுக்கு நடைபெறும் பொழுது அந்த குளத்திலிருந்து கிடைச்ச அந்த சங்குகளும் சேர்த்தே தான் வச்சு அபிஷேகம் செய்வாங்க. அதுதான் ஒரு தனி சிறப்பு. இந்த ஊரில் அந்த சங்கு பிறக்குது பாருங்கள், அந்த குளத்தில் சங்கு தீர்த்தத்தில். அதை பார்க்குறதுக்கு மக்கள் ஆவலாக இருப்பாங்க. ஊர்கள்லேருந்து பல ஊர்கள்லேருந்தும் வந்து அதை பார்ப்பாங்க. இதுவரையும் நான் பார்த்ததில்லை. அதை பார்க்கணுன்றது எனக்கு ரொம்பவே ஒரு ஆசை. சங்கு தீர்த்தத்தில் நீராடிட்டு நம்ம பார்த்தோம் பாருங்கள் அந்த மலை. அந்த மலையை சுற்றி வராங்கன்னும் பொழுது எந்த விதமான பிணிகள் இருந்தாலும் தீரும். அதுதான் இங்கே இருக்க மக்கள் சொல்லக்கூடியது. எதிர்ப்புறமே நம்ம இரண்டு சிவலிங்கங்கள் தனித்தனியாக பார்க்குறோம். ஏகாம்பரநாதர் ஆலயம் பார்க்குறோம். பின்புறமாக வந்து ஜம்புகேஸ்வரர் ஆலயம். இங்கே பார்க்கக்கூடியது உங்களுக்கு தென்புறம் இருக்கக்கூடிய கோபுரம். தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். இங்கே பார்க்கக்கூடிய அந்த சிலைகள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் பாடல் இயற்றிய ஸ்தலமாக இந்த ஸ்தலம் கருதப்படுது. மார்க்கண்டேயர் வழிபட்ட ஸ்தலம். அந்த ஒரு பெருமையோ இந்த ஆலயத்துக்கு அமைஞ்சிருக்கு. முக்கியமாக பார்க்கும் பொழுது இறைவி மேலே நம்ம மலை மேலே பார்க்கக்கூடிய தாயார் சொக்கநாயகி தாயார். கீழே நம்ம பார்க்கக்கூடிய தாயார் திரிபுர சுந்தரி தாயார். தலை மரம்னும் போது நம்ம பல ஊர்களில் பல மரம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இங்கே வாழை மரம் தான் ஸ்தல விருட்சமாக கருதப்படுது. நீங்கள் திரும்பி வர அந்த தோட்டங்களில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நிறைய வாழை மரங்கள் தான் நம்ம பார்ப்போம்.
வேதங்கள் ஒரு மலையாக அமைஞ்சதால தான் இந்த மலை பார்த்திங்கன்னா வேதகிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான வேதகிரீஸ்வரர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஆலயம் ஆத்மநாதர் ஆலயம். அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடியதான் ஏகாம்பரநாதர் ஆலயம். சுற்றி வரும்போது இங்கே விநாயகரை தரிசிச்சுட்டு அடுத்தது ஜம்புகேஸ்வரர், அங்கே அங்கே இருக்க சிவபெருமானை தரிசிச்சுட்டு இங்கே ஒரு மேடை மாதிரி அமைச்சிருக்காங்க. அது மேலே நின்று நம்ம பார்க்குறோன்னும் பொழுது இந்த ஆலயத்தில் இருக்க எல்லா கோபுரங்களும் தெரியும். இப்போ எல்லாம் வரிசையில் நின்று பார்த்துட்ருக்காங்க. இவங்க எல்லாம் போனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஏற்றிட்டு என்னென்ன கோபுரங்கள் தெரியுதுன்னு காட்டுறேன். இன்னும் ஒரு சிறப்பு அம்சம் அந்த மலை மேலே இருக்குது பாருங்கள், வேதகிரீஸ்வரர் ஆலயம். அந்த கோபுரமும் இங்கே தெரியும். அதுதான் ஒரு தனி சிறப்பு. வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல நின்று எல்லா கோபுரத்தையும் ஒரே இடத்துல பார்க்குறது தனி சிறப்பு. நாங்களும் பார்த்திங்கன்னா எல்லா கோபுரத்தையும் கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். என்னென்ன கோபுரம் பார்க்கலாம்.
ஸ்டாண்டு மேலே ஏறி நின்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கோபுரமும் பார்த்தீங்கன்னா அழகாக தெரியும். அங்கே ஒரு கோபுரம் தெரியுது, ஒன்று, இது ஒரு ரெண்டு, அங்கே பார்க்குறது மலை மேலே இருக்க கோபுரம், இது மூணு, இது பார்த்தீங்கன்னா நாலு, இது ஒரு அஞ்சு, அடுத்தபடி இங்கே ஆறாவது கோபுரம். அதை அப்படியே நீங்கள் டேர்ன் பண்ணி வந்தீங்கன்னா இங்கே பிள்ளையாரோடது ஒரு ஏழாவது கோபுரம், அடுத்தது இங்கே ஜம்புகேஸ்வரர் எட்டாவது கோபுரம், அடுத்தது இங்கே ஒரு மேற்கு பார்த்த கோபுரம் இருக்குது. அடுத்தது இந்த இடத்துல பார்க்கறது நம்ம ஸ்டார்டிங்கில் வந்த கோபுரம். இந்த இடத்துல நின்று பார்க்கும்போது உங்களுக்கு எல்லா கோபுரமும் தெரியும். கண்டிப்பாக வந்தீங்கன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கே மேலே லைட் எரியுது பாருங்கள், அந்த மேலே இருக்க கோபுரமும் இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியும். அதுதான் தனி சிறப்பு. டன் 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 டடடடடன் டன் டன். அனைத்து கோபுரங்கள் தரிசனம், அனைத்து கோபுரம் தரிசனம்னும் போது இந்த கோபுரத்தில் இங்கேருந்து நின்று பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அதுக்காக தான் இங்கே ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்காங்க. வாங்க இதிலேருந்து நம்ம ஏறி நின்று பார்க்கலாம். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
இந்த சனி பிரதோஷத்துக்கு இந்த திருக்கழுக்குன்றம் வரணுன்ட்டு நான் ரொம்பவே ஆவலாக இருந்தேன். அதன்படி இந்த ஆலயத்துக்கு நான் வந்துட்டேன். இங்கே இருக்க அந்த பட்சி தீர்த்தம் அந்த பெயர் வர காரணம், கழுகு பார்த்திங்கன்னா இங்கே ஆலயத்தில் அந்த நெய்வேத்தியம் வைக்கும்போது அந்த ஒலி கேட்டுட்டு எங்கே இருந்தாலும் பறந்து வந்து சாப்பிடுமா. இது எங்கள் அப்பா எனக்கு சொல்லியிருக்காரு. அதை அவர் வந்து இங்கே தரிசிச்சிருக்கார், அந்த மலை மேலே அந்த கழுகு வர்றது. ஆனால் இப்போ அந்த கழுகு இல்லை. அதனாலேயே தான் இங்கே திருக்கழுக்குன்றம் அப்படின்ற ஒரு பெயர் வந்தது.
பிரதட்சிண வேதகிரீஸ்வரர் ஆலயத்தை நீங்கள் இப்போ தரிசிக்கிறீங்க. சுற்றி வரும்போது நிறைய லிங்கங்கள் பார்க்குறோம். அதே மாதிரி கர்ப்பகிரகத்துக்குள்ளேயும் நம்ம நிறைய லிங்கங்கள் பார்க்குறோம். திரிபுர சுந்தரி தாயார், அருள்மிகு திரிபுர சுந்தரி தாயாரை நம்ம தரிசிச்சுட்டு அடுத்தது பிரதோஷத்துக்காக எம்பெருமானும் பார்வதி தாயாரும் வலம் வரும்போது கோவில் குல் பிரகாரத்தில் ஒரு முறை வருவாங்க, வெளி பிரகாரத்தில் ஒரு முறை வருவாங்க. இதை மாதிரி இரண்டு முறை வருவாங்க.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
பக்தவச்சலேஸ்வரர் இல்லாமல் ஜம்புகேஸ்வரர், ஏகாம்பரநாதர், ஆத்மலிங்கேஸ்வரர் இப்படி நம்ம நிறைய லிங்கங்கள் வெளி பிரகாரத்துலேயும் சரி உட்பிரகாரத்துலேயும் சரி ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரொம்ப பழமையை இங்கே இருக்க சிற்பங்கள் பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக வெளிப்படுத்துது. ஒரு சனி பிரதோஷம் நம்ம பார்க்குறோன்னும் பொழுது ஐந்து ஆண்டுகளுக்கான பிரதோஷங்கள் பார்த்த பலன்வாங்க. இந்த திருக்கழுக்குன்றத்தில் நாங்கள் ஐந்து ஆண்டுகள் பிரதோஷம் பார்த்த பலன் எங்களுக்கு கிடச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னும் பொழுது அடுத்தது மலை மேலே இருக்கக்கூடிய வேதகிரீஸ்வரர் அவரை தரிசித்த அந்த வீடியோ பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.